மார்க்கண்டேயருக்கு எம்பெருமான் அருள் புரிந்த இடம். அமிர்தகடேஸ்வரராக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அவருடைய சன்னதியில எளிமையாக போய் இந்த பூஜையை நாம செஞ்சுக்கலாம். இல்லைங்க ரொம்ப செலவாகும், அங்க போய் நிறைய பணம் செலவு பண்ணணுமா, வசதி இருக்கிறவங்க செய்யலாம், நாங்க ரொம்ப வசதி இல்லாதவங்க என்ன பண்றது அப்படின்னா ஒரு பெரிய செலவும் கிடையாது. சன்னதிக்கு போங்க, சுவாமி முன்னாடி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, உங்க மனசுல என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ அதை எம்பெருமானுடைய திருவடியில விண்ணப்பமா வைங்க. உங்களால என்ன பூவோ மாலையோ என்ன முடியுதோ அதை சுவாமிக்கு சாத்துங்க. கும்பிட்டுட்டு வெளியில வாங்க, ஒரு நாலு பேருக்கு வயிறு நிறைய சாப்பாடு வாங்கி கொடுங்க, நீங்களும் நல்ல வயிறார சாப்பிடுங்க. என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை எனக்கு நீக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். ரொம்ப எளிமையா ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க கூட வழிபடலாம். சரிங்க, இப்போ அறுபது வயது எங்களுக்கு நிறைவடைந்து விட்டது, அறுபத்தி ஓராவது வயதில் காலெடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னா அப்ப செய்யக்கூடியதுதான் மணிவிழா என்று சொல்லக்கூடிய சஷ்டி அப்ப பூர்த்தி சாந்தி கல்யாணம். கல்யாணமா? ஆமா, அறுபது வயசு முடிஞ்சு அறுபத்தோராவது வயசு ஆரம்பிக்கிற போது இன்னொரு கல்யாணங்க நமக்கு. அதான் ஒரு வயசு ஆயிடுது இல்ல நமக்கு. அப்போ அந்த ஒரு வயசுல எப்படி ஆயுஷ் ஹோமம்னு ஒண்ணு பண்ணாங்களோ அதே மாதிரியே இங்க விநாயகருடைய பூஜையில ஆரம்பிச்சு நவக்கிரக ஹோமம் பண்ணி, அதுக்கப்புறமா மகாலட்சுமி ஹோமம் பண்ணி, ஆயுஷ் ஹோமம் பண்ணி, மிருத்துஞ்சயாகம் அப்படின்னு அதை நாம சொல்றோம். இதை அத்தனையும் செய்து மீண்டும் நம்முடைய ஆயுள் பலம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மனைவி உடன் இருக்க நாம பண்ணிக்கிட்ட கல்யாணத்தை நம்ம பிள்ளைங்க பார்க்கல இல்ல, பிள்ளைங்க வந்து போட்டோ ஆல்பத்தை தானே பார்த்தாங்க, அதுல நாங்க இல்லையே அப்படின்னு விளையாட்டா கேட்ட பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து பக்கத்துல நின்னு அப்பா அம்மாவுக்கு கலசங்கள் வைத்து அபிஷேகம் செய்து அவர்களை தெய்வ நிலைக்கு மாற்றி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு பையன், மருமகன், மருமகள், பேர குழந்தைங்க அத்தனை பேரும் சேர்ந்து செய்து வைக்கக்கூடியதுதான் இந்த அறுபதாவது திருமணம்.